ஆ ஆ ஆ ஆ. ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது இந்த கீதம் இதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
ஏ பாடல் ஒன்று
ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதோ, மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதோ.
மேகம் முந்தன் கூந்தல் மலராடும் மூஞ்சலா, ஓஹோய் மேகம் முந்தன் கூந்தல் மலராடும் மூஞ்சலா,
என் சோடி கிளியே கள்ளல் தமிழே
தேனில் ஆடும் திராட்சை நீயே.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில்.
தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில், ஓஹோய் தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் நெஞ்சில் ஆடும் தேவி நானே.
ஏ பாடல் ஒன்று
ராகம் ஒன்று.
நீரும் எல்ப நீரும் வெளிப்போடும் ஓவியம், நீரும் எல்ப நீரும் வெளிப்போடும் ஓவியம்.
ஓடம் நெஞ்சில் ஓடும் சுவையாகும் காவியம். ஹோய் ஓடம் நெஞ்சில் ஓடும் சுவையாகும் காவியம்.
ஒரு மாலை நேர மன்னா உந்தல் மார்பு
மார்பில் ஆடும் தேவன் நானே.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று
தேடும் போது அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
இந்த கீதம் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நன்றி நன்றி. கைதட்டிய அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். இப்படியெல்லாம் ஆசைகள்லாம் மனசுக்குள்ளே நிறையா இருந்தாலும் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போறேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
சொல்லலாமா? இல்லை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும் போதே ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஏன் தெரியுமா? எங்கள் அப்பாட்ட கூட நான் சொல்லலை, என் அம்மாட்ட கூட நான் சொல்லலை, என் அண்ணங்கள்கிட்ட கூட நான் சொல்லலை, என்னுடைய உற்றார் உறவினர்கள்ட்ட கூட சொல்லலை, ஏன் என் கூட இருக்கின்ற தோழிமார்கள்ட்ட கூட சொல்லலை.
சரி,
ஆனால் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா எதற்காக?
எதுக்காக?
நீங்க யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டேங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால.
அத்தாடி வண்டி வண்டிக்கு பத்த வச்சு விட்டுருவேன்.
யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டேங்கல்ல?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். நீ மைக்கில் சொல்லுங்க, என்கிட்ட சொல்ல வேணாம்.
சொல்லலாம்ல. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யார் அந்த சண்டாளன் இழுத்து வாருங்கள்.
ஒன்றும் காதலை கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க மறுபடியும் சொல்லுங்க.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யார் அந்த சண்டாளன் அவனை இழுத்து வாருங்கள் கட்டி வைக்க.
இடத்தினுடைய தலைவினா, இடத்தினுடைய தலைவியாக இருந்தாலும் ஒருத்தர் நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே, அம்மா யார் அவங்க, அவர் என்ன வேலை பார்க்குறாரு, அவர் குடும்பம் பெரிய குடும்பமா, அவர் நல்ல புத்தி உடையவடா, யார் அந்த புண்ணியவான் அப்படின்னு மரியாதையா கேட்கணும். இப்ப கேளுங்க,
என்னண்டு?
யார் அந்த புண்ணியவான்னு கேளுங்க.
யார் அந்த புண்ணியவாளன்? யார் அந்த புண்ணியவாளன்?
இன்னும் கொஞ்சம் சத்தமா.
யார் அந்த புண்ணியவாளன்? இழுத்தாருங்கள், சிறையில் அடைங்க, கந்தாவை தூக்கட்டு.
காதலிக்கக்கூடிய சொல்லுங்க.
ஏமா நீங்க எல்லாம் இந்த இவ்வளவுலாம் பார்த்து சந்திச்சுதே கல்யாணம் பண்ணீங்களா?
இல்ல நீங்க சொல்றதே ஒன்றும் புரியல.
சிரிக்காத.
யாரை பார்த்து என்ன சந்திச்சு?
என்னென்ன என்னென்ன வேணும்னு சொன்னீங்க?
இன்னும் பேரையும் நான் சொல்லலை.
பேரை சொல்லல. அவர் என்ன இருக்காரு என்னன்னுலாம் கேட்டேன்.
அழகு நாள் அழகு, அப்படிப்பட்ட ஒரு அழகு.
ஆ ஆ அந்த அழகா?
யாரு அந்த அழகு கிடையாது. அழகுக்குனாலே பிறந்தவர் அப்படின்னு அவர் ஒருத்தரை மட்டுமே சொல்லலாம்.
சரி,
வளவளன்னு எதுக்கு அவன் சொல்லிக்கிட்டு அந்த முருகனையே காதலிக்கிறேங்க.
எது அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆனா ஆயிட்டு போகுது, அதை பத்தி நானே கவலைப்படுறேன், நீங்க எதுக்கு ஏன் கவலைப்படுறீங்க?
ஆ ஆமா, இவ்வளோ நாளாக கூட அண்ணன் தம்பி இவ்வளோ பேர் இருக்கான், நீ வாட்டுக்கு ரெண்டாம் தரம் போனோம்னா அது என்ன?
அப்படி சொல்லுங்க அண்ணன். என் சிங்கம் அண்ணே
ஆ என் தங்கச்சி உனக்கு கூடவே நாய் மாதிரி அடிச்சு கிடக்கான். ஆனால் மோசம், பெரிய மோசம், சொல்லக்கூடாது வெளியே.
என்ன மோசம்? இல்ல சும்மா தான் சொல்லி பாருங்களேன், என்ன மோசம்?
போய் போய் ரெண்டாம் தரமா.
இரண்டாம் தரமாக இருந்தால் என்ன? வாழ்வதும் அவருடைய சேர்ந்து விருப்பப்பட்டு வாழ்வது என்னுடைய விஷயம், என்னுடைய விருப்பம். சரி, அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அண்ணா. அதனால அந்த முருகனையே காதலிக்கிறேன். இன்னைக்கு நேத்தா காதலிக்கிறேன். 5 வயதிலிருந்து அறியாத பருவத்திலிருந்து அன்னையிலிருந்து இன்னை வரை நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன பண்றது, ஒரு நாள் ஒரு பொழுது கூட உங்க முகரையெல்லாம் பார்க்கிறேன், என்னுடைய காதலினுடைய முகரையை ஒரு நாளும் கூட பார்த்ததே கிடையாது.
உங்க முகரைக்கே நாங்கள் வாசிக்கிறது தப்பு, இதுல எங்க முகரை என்று சொல்லிக்கிறீங்க போங்க.
ஐயா என்னைக்காவது வருவாரு, அவர் என்ன நோக்கத்தோட தெரிகிறார் அப்படின்னு அவர் நோக்கத்தை சொன்னாதான்
அது எம்பிட்டு பெரிய கிழவிக்கெல்லாம் வாசிச்சுட்டு வந்துட்டு இப்போ உனக்கு வாசிக்கிறோம்னா சேர்த்தேன்.
என்னுடைய ஏக்கமாகப்பட்டது குறையும் அப்படின்ற ஒரே காரணத்தினால என்னுடைய காதலனை பத்தி, என்னுடைய முருகப்பெருமானை பத்தி எப்படியெல்லாம் நினைக்கிறேன் தெரியுமா?